திரு கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம். வேலின் மேல் ஆணை. நரசிம்மர் தமது அங்கவஸ்திரத்தின் தலைப்பினால் சிவகாமியின் கண்ணீரை துடைத்த வண்ணம், நினைக்க நினைக்க ஒரு விஷயம் எனக்கு வியப்பை அளிக்கிறது என்று கூறினார். சற்று முன் சிவகாமியின் முகத்தை ரதி ஏறிட்டு பார்த்தது போல் இப்பொழுது சிவகாமி நரசிம்மரை ஏறிட்டு பார்த்தாள். அது என்ன வியப்பான விஷயம் என்னும் கேள்வியை அவருடைய கண்களின் நோக்கும் புருவங்களின் நெறிப்பும் கேட்பது போல் தோன்றின. நரசிம்மர் சிவகாமியின் முகத்தை கண்களால் விழுங்கி விடுவது போல் பார்த்து கொண்டு கூறினார். மூன்று வருஷ காலத்திற்குள் உன்னிடம் ஏற்பட்டிருக்கும் மாறுதலைத்தான் சொல்லுகின்றேன். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சிவகாமி? சக்கரவர்த்தியும் நானும் அந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு வருவோம். என்னை கண்டதும் நீ கொஞ்சமும் கூச்சமும் தயக்கமுமோ இல்லாமல் ஓடி வருவாய். என் கைகளை பிடித்து கரகரவென்று இழுத்து கொண்டு போய் நாம் இருவருடைய தந்தையரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு பக்கத்தில் நாம் கொட்டம் அடிப்போம். சில சமயம் நான் உனக்கு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்கும்படி கேட்பேன். நீ சொல்லிக் கொடுக்க முயல்வாய். எனக்கு நன்றாக வராது. அதை கண்டு நீ கலகலவென்று சிரிப்பாய். உன்னுடைய முல்லை பல்வரிசையை பார்த்து நான் மதிமயங்கி நிற்பேன். இன்னும் சில சமயம் நாம் இருவரும் ஓடிப்பிடித்து விளையாடுவோம். சில சமயம் ஆயனர் அமைத்த கற்சிலைகளுக்கு மத்தியில் நீயும் ஒரு சிலையைப் போல் அசையாமல் நிற்பாய். நானும் வேண்டுமென்றே உன்னை சிலையாக பாவித்து கொண்டு மேலே போவேன். உன்னுடைய சிரிப்பின் ஒலியை கேட்ட பிறகு திரும்பி பார்த்து உன்னை பிடித்துக் கொள்வேன். அகப்பட்டு கொண்டாயா சிவகாமி தேவி என்று பாடுவேன். இப்படியெல்லாம் நாம் விளையாடுவதை பார்த்து நம்முடைய தந்தைமார்களும் சந்தோஷப்படுவர். அதெல்லாம் ஒரு கனவு மாதிரி இப்பொழுது தோன்றுகின்றது. பிரபு, நான் ஏதோ மாறி போனதாக சொன்னீர்கள். எந்த விதத்தில் மாறி இருக்கிறேன்? சிவகாமி கேட்டாள். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினாய். எனக்கு பதினாறு பிராயம் பூர்த்தியான பொழுது சக்கரவர்த்தி என்னை தேச யாத்திரைக்கு அழைத்துச் சென்றார். தெற்கே சித்தர் மலையிலிருந்து வடக்கே நாகார்ஜுன மலை வரை நாங்கள் யாத்திரை செய்தோம். மேற்கே காவிரி நதியின் ஜனனஸ்தானம் வரையில் போயிருந்தோம். யாத்திரையை முடித்துக்கொண்டு நாங்கள் திரும்பி வருவதற்கு மூன்று வருடம் ஆயிற்று. அந்த மூன்று வருஷமும் எனக்கு மூன்று யுகமாக இருந்தது என்றாள் சிவகாமி. மூன்று வருஷம் கழித்து நான் திரும்பி வந்து மறுபடியும் உன்னை பார்த்த பொழுது நீ பழைய சிவகாமியாகவே இல்லை. தேவசபையிலிருந்து ரம்பையோ ஊர்வசியோ வந்து ஆயனர் வீட்டில் வளர்வதாகவே தோன்றியது. உருவ மாறுதலை காட்டிலும் உன்னுடைய குணத்திலும் நடவடிக்கையிலும் காணப்பட்ட மாறுதல் தான் எனக்கு அதிக வியப்பை அளித்தது. என்னை கண்டதும் நீ முன்போல் ஆர்வத்துடன் ஓடி வந்து வரவேற்கவில்லை, கலகலப்பாக பேசவில்லை. தூண் மறைவில் மறைந்து கொண்டு நின்றாய். நான் உன்னை பார்க்கும் பொழுது நீ வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாய். நான் உன்னை பார்க்காத சமயங்களில் கடைக்கண்ணால் என்னை பார்த்து கொண்டு இருந்தாய். தப்பித்தவறி நம் கண்கள் சந்திக்கும் சமயம் உடனே தலையை குனிந்து கொண்டாய். உன்னுடைய கலீர் என்ற சிரிப்பு மறைந்தே விட்டது. சில சமயம் உன் கண்களில் நீர் ததும்பி இருப்பதையும் கண்டேன். ஒரு காரணமும் இல்லாமல் நீ பெருமூச்சு விடுவதையும் கேட்டேன். எல்லாவற்றையும் விட அதிக வியப்பை எனக்கு அளித்தது என்னவென்றால், என்னை அறியாமல் நானே சில சமயம் பெருமூச்சு விடத் தொடங்கிவிட்டேன்.
நரசிம்மர் சொன்னபொழுது சிவகாமி கலீர் என்று சிரித்து விட்டாள். நரசிம்மர் மீண்டும் தொடர்ந்து கூறினார். என் உள்ளத்திலும் ஒரு மாறுதலை கண்டேன். இரவும் பகலும் சதா சர்வகாலமும் உன்னுடைய நினைவு என் இதயத்தில் குடிகொண்டது. அந்த நினைவு இன்பத்தையும் வேதனையும் ஏக காலத்தில் அளித்தது. இப்பேற்பட்ட முக்கியமான காரியத்தில் ஈடுபட்ட போதிலும் உன்னை என்னால் மறக்க முடியவில்லை. இந்த நிலைமையில் இந்த தாமரை குளக்கரையில் ஒரு நாள் நாம் தனியாக சந்தித்தோம். மூன்று வருஷம் உன்னை வந்து பார்க்காமல் இருந்ததற்காக நீ என்னை சண்டை பிடித்தாய். கடைசியில் உன்னை மறப்பதில்லை என்று கையடித்து சத்தியம் செய்து கொடுக்கச் சொன்னாய். எனக்கு சிரிப்புதான் வந்தது. உன்னை ஒரு கணமும் மறக்க முடியாமல் நான் திண்டாடிய திண்டாட்டம் எனக்கல்லவா தெரியும். ஆனாலும் உன் மன திருப்திக்காக சத்தியம் செய்து கொடுத்தேன். அதன் பிறகு இன்றுதான் நாம் இந்த குளக்கரையில் சந்திக்கின்றோம். ஒருவேளை நீ இங்கு இருக்க மாட்டாயோ என்ற ஆசையில் வந்தேன். வந்து பார்த்தால் நீ இங்கே இருக்கிறாய். நம்முடைய உள்ளங்கள் எப்படி ஒத்திருக்கின்ற என்று சொல்லிவிட்டு நிறுத்தினார். இவ்வளவெல்லாம் சொன்னீர்கள், நான் முதலில் கேட்ட கேள்விக்கு மட்டும் மறுமொழி சொல்லவில்லையே என்றாள் சிவகாமி. என்ன கேள்வி அது? தயவு செய்து ஞாபகப்படுத்தினால் நல்லது என்றார் மாமல்லர். மதுரைக்கும் வஞ்சிக்கும் திருமண தூதர்களை அனுப்புவதாக இருந்த விஷயம்தான். நரசிம்மர் லேசாக சிரித்துவிட்டு, அது உண்மைதான். மகனுக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் என்று எந்த தாயாருக்குத்தான் எண்ணம் இல்லாமல் இருக்கும்? என்னுடைய தாயாருடைய ஏற்பாடு அது. ஆனால் நான் சக்கரவர்த்தியிடம் என் மனநிலையை தெரியப்படுத்த சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தேன். அதற்குள் இந்த யுத்தம் வந்து அதற்கு அவசியமே இல்லாமல் செய்துவிட்டது என்று கூறினார். பிரபு, எனக்கு எவ்வளவோ நிம்மதியே இல்லை. மூன்றரை வருஷத்துக்கு பிறகு முன்பு இருந்தது போல் நாம் இருவரும் குழந்தைகளாகிவிடக்கூடாதா என்றுதான் தோன்றுகிறது. இல்லை சிவகாமி, மறுபடியும் குழந்தைகளாவதற்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, தேவி சிவகாமியை பார்த்த பிறகு குழந்தை சிவகாமியை நான் விரும்ப முடியாது. இரண்டாவது காரணம், சக்கரவர்த்தி இப்போதே நான் போர்க்களம் போவதற்கு ஆட்சேபிக்கின்றார். நான் குழந்தையாய் இருந்தால் சம்மதிப்பாரா? பிரபு, தாங்கள் கூட உண்மையாகவே போர்க்களம் போகிறீர்களா என்று கவலையுடன் கேட்டாள். அவசியம் போவேன். என் தந்தையுடன் அதை பற்றி தான் மூன்று நாளாக வாதம் செய்து கொண்டிருக்கிறேன். நூறு வருஷ காலமாக அந்நியர்கள் காலடி வைக்காத பல்லவ சாம்ராஜ்யத்தில் இன்று சளுக்கர்கள் படையெடுத்திருக்கின்றனர். அவர்களை துவம்சம் செய்து புத்தி புகட்ட வேண்டாமா? பிரபு, அதற்கு பல்லவ சைனியங்கள் இல்லையா? படைத்தலைவர்கள் இல்லையா? தாங்களேன் போக வேண்டும்? பல்லவ சைனியங்கள் அந்நியர்களை எதிர்த்து வீரப்போர் புரியும் பொழுது நான் என்ன செய்வதாம்? அரண்மனையில் உட்கார்ந்து அறுசுவை உண்டி அருந்தி அந்தப்புற மாதர்களுடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கட்டுமா? அப்படி நான் இருந்தால் ஆயனரின் மகள் காதலுக்கு பாத்திரமாவேனா? சிவகாமி கூறினாள். பிரபு, தாங்கள் போர்க்களம் போவதை தடுப்பவள் நான் அல்ல.
தாராளமாகச் சென்று பகைவர்களை வென்று வாகை மாலை சூடி வாருங்கள். ஆனால் ஆனால் என்ன? என்னுடைய கோரிக்கை பரிகாசம் செய்யக்கூடாது. இல்லை சிவகாமி, சொல்லு. வள்ளியம்மைக்கு சுப்பிரமணியர் சத்தியம் செய்து கொடுத்தது போல் உங்கள் கையிலுள்ள வேலின் மேல் ஆணை வைத்து சொல்லுங்கள், போர்க்களத்திலும் என்னை மறப்பதில்லை என்று. நரசிம்மர் புன்முறுவல் செய்து, இவ்வளவுதானே, என்னை மறந்து விடுங்கள் என்று நான் ஆணையிடச் சொன்னால்தான் என்னால் முடியாது. மறக்காமல் இருப்பதற்கு எத்தனை தடவை வேண்டுமானாலும் செய்கிறேன். இதோ என்று வேலை தூக்கி பிடித்தவர் சட்டென்று தயங்கி நின்றார். பிரபு, ஏன் தயங்குகிறீர்கள்? அதற்குள் மனம் மாறிவிட்டதா என்றாள் சிவகாமி. இல்லை சிவகாமி, இந்த வேல் என்னுடையதில்லையே. இன்னொருடைய வேலின் மேல் ஆணையிடலாமா என்றுதான் நான் யோசிக்கின்றேன். உங்களுடைய வேல் இல்லையா? பின் யாருடையது இது? சாரி. அரங்கேற்றத்தன்று மத யானையின் மேல் வேலெறிந்து ஆயனரையும் உன்னையும் தப்புவித்தானே அந்த வீர வாலிபனுடையது. அந்த மகாவீரனை நேரில் கண்டு அவனிடம் கொடுக்க வேண்டும் என்றுதான் வைத்திருக்கின்றேன். அப்புறம் அந்த வாலிபனை நீங்கள் பார்க்கவே இல்லையா என்று சிவகாமி கேட்டாள். மூன்று நாளாக நாடு நகரமெல்லாம் தேடுகின்றோம், அவன் மட்டும் அகப்படவில்லை. பிரபு, அவன் இருக்குமிடம் சொன்னால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டாள் சிவகாமி. அவன் இருக்குமிடம் உனக்கு தெரியுமா? சீக்கிரம் சொல் சிவகாமி. உனக்கு எத்தனையோ கொடுத்திருக்கின்றேனே, வேறு என்ன தரப்போகின்றேன்? அந்த வாலிபன் இப்போது எங்கள் வீட்டில்தான் இருக்கின்றான். நரசிம்மர் துள்ளி எழுந்து, என்ன சொல்கிறாய் சிவகாமி? உங்கள் வீட்டுக்கு அவன் எப்படி வந்தான் என்று கேட்டார். முன்னே உங்களிடம் சொன்னேன் அல்லவா, ஒரு புத்த பிட்சு அடிக்கடி வந்து அப்பாவையும் என்னையும் வடநாட்டுக்கு வரும்படி அழைத்து கொண்டே இருக்கிறார் என்று. அந்த நாகநந்தி அடிகள் தான் அழைத்து கொண்டு வந்தார். ஆகா, சக்கரவர்த்தி கூறியது உண்மையாயிற்று சிவகாமி. இதை கேள் என்றார் நரசிம்மர். தூரத்தில் பேரிகை முழக்கம், சங்கநாதம், குதிரைகளின் காலடி சத்தம் எல்லாம் கலந்து கேட்டன. யார், சக்கரவர்த்தியா என்றாள் சிவகாமி. ஆம், சக்கரவர்த்தி தான் வருகின்றார். இதோ நான் போய் அவருடன் சேர்ந்து கொள்ளுகிறேன். நீயும் சீக்கிரம் வந்துவிடு. வந்து விடுவாயல்லவா? குறுக்கு வழியாக வந்து விடுவேன் பிரபு. தாங்கள் போர்க்களம் போவதற்கு முன் இங்கு மறுபடியும் வருவீர்களா? அவசியம் வருகின்றேன். உன் கருவிழிகளில் மின்னும் வேல்களின் மீது ஆணை என்று சொல்லிவிட்டு நரசிம்மர் திரும்ப பார்த்து கொண்டே விரைந்து சென்று குதிரை மீது ஏறினார். அவர் போவதை மலர்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டு நின்ற சிவகாமி குதிரை காட்டுக்குள் மறைந்ததும் வீட்டை நோக்கி விரைந்து நடந்தாள். வீட்டிலிருந்து வந்தபொழுது அவளுடைய நடையில் காணப்படாத மிடுக்கும் குதூகலமும் இப்போது காணப்பட்டன. ரதியை அவள் மறந்து சென்றாலும் அவள் போவதை பார்த்துவிட்டு ரதி பின்தொடர்ந்து துள்ளி அவளுடன் ஓடிற்று. பழந்தமிழ் நாட்டு மன்னர்களுக்குள்ளேயே ஒப்புயர்வற்ற அனைவரும் தமது இணையில்லாத புகழை என்றும் அழியாவண்ணம் கல்லிலே செதுக்கி வைத்தவருமான மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தியை அன்று ஒரு நாள் இரவில் யுத்த செய்தி வந்த அவசரத்தில் மத யானையின் வெறியில் நிகழ்ந்த தடபுடலுக்கு மத்தியில் நேயர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தோம். எத்தகைய சாமானிய குறுநில மன்னர்களையும் கூட அந்தந்த இராஜாங்க கவிகள் புத்தியில் பிரகஸ்பதி என்றும், வித்தையில் சரஸ்வதி என்றும், அழகில் மன்மதன் என்றும், வீரத்தில் அர்ஜுனன் என்றும், கொடையில் கர்ணன் என்றும் வர்ணிப்பதுண்டு. இந்த வர்ணனை எல்லாம் மகேந்திர சக்கரவர்த்தியின் விஷயத்தில் உண்மையிலேயே பொருந்துவதாக இருந்தன. மகேந்திரவர்மர் ஆஜானுபாகுவான தோற்றமுடையவர். அவருடைய கம்பீரமான முகத்தில் பல நூறு வருஷங்களாக வாழையடி வாழையாக வந்த ராஜகுலத்தின் வீரக்கலையோடு சிறந்த கல்வி ஆராய்ச்சியிலும் கலை பயிற்சியாலும் ஏற்படும் வித்யா தேஜஸும் பிரகாசித்தது. காஞ்சி நகரின் பிரசித்தி பெற்ற கொல்லர்கள் சித்திர விசித்திர வேலைப்பாடுகளுடன் செய்த கிரீட குண்டலம், வாகுவலயம், வீரக்கழல் முதலிய ஆபரணங்களை அவர் தரித்திருந்தார். அவருடைய விசாலமான வீரலட்சுமி குடிகொண்ட மார்பை விதவிதமான வர்ணங்களுடன் பிரகாசித்த நவரத்ன மாலைகள் அலங்கரித்தன. அபூர்வ அழகும் நயமும் மென்மையும் வாய்ந்த பட்டு பீதாம்பரங்களை உற்பத்தி செய்வதில் அந்த நாளிலேயே காஞ்சி நகரம் பெயர் பெற்று இருந்தது. அத்தகைய பீதாம்பரங்களை மகேந்திர சக்கரவர்த்தி அழகு பொருந்த அணிந்த பொழுது அவை அதிக சோபை பெற்று விளங்கியதாக நெசவு கலைஞர்கள் பெருமிதத்துடன் கூறுவர். மகேந்திரர் தமிழ் மொழி, வடமொழி, பிராகிருதம் ஆகிய மூன்று மொழிகளிலும் சிறந்த தேர்ச்சி பெற்ற பண்டிதராக விளங்கினார். வடக்கே தக்ஷசீலம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை உள்ள பண்டிதர்கள் மகர ரசிகரான மகேந்திர சக்கரவர்த்தியிடம் தங்களுடைய புலமையை காட்டி பொருளை பெற்று காஞ்சி நகரில் வந்து மொய்த்த வண்ணமே இருந்தார்கள். அன்றைக்கு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால் வடநாட்டில் உஜ்ஜயினி நகரத்தில் அரசு செலுத்தி காளிதாசன் முதலிய மகாகவிகளை ஆதரித்த சந்திரகுப்த விக்ரமாதித்யருக்கு பிறகு பண்டிதர்களுக்கும் கவிஞர்களுக்கும் கற்பக விருஷமாக விளங்கியவர் காஞ்சி மகேந்திர சக்கரவர்த்தி தான் என்பது வெகு ஜனங்களின் வாக்காக இருந்தது. சிற்பம், சித்திரம் ஆகிய கலைகளில் சக்கரவர்த்தி ஆர்வம் கொண்டிருந்ததோடு அல்லாமல் அவற்றை நன்றாக பயின்று அந்த கலையில் வல்லவர்களாயிருந்த கலைவாணர்கள் எல்லோரும் பார்த்து வியக்கும்படியாக தேர்ச்சியும் பெற்றிருந்தார். சிற்பத்துறையில் மகேந்திரனின் அதிசயமான கற்பனை திறனை கண்டு வியந்து சிற்பசாஸ்திர பண்டிதர்கள் அவருக்கு விசித்திர சித்தர் என்ற பட்டத்தையும் வழங்கி இருந்தனர். அவ்விதமே சித்திரக்கலை வல்லவர்களிடம் சித்திரகார புலி என்றும் பட்டத்தை சக்கரவர்த்தி பெற்றிருந்தார். மத்த விலாச பிரகசனம் என்னும் ஹாஸ்ய நாடகத்தை வடமொழியில் இயற்றி மத்த விலாசர் என்னும் பட்டத்தையும் அடைந்திருந்தார். சங்கீத சாஸ்திரத்தை கரை கண்டிருந்த ருத்ராச்சாரியாரிடம் அவர் சங்கீத கலை பயின்று ஏழு நரம்புகள் உடைய பரிவாதினி என்னும் வீணையை அபூர்வமாக கையாளும் திறமையையும் பெற்றிருந்தார்.
தாள வகைகளிலே சங்கீர்ண ஜாதி என்ற தாளத்தை அதிசயமாக கையாளும் வல்லமை காரணமாக சங்கீர்ண ஜாதி பிரகரணர் என்ற பட்டமும் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தது. மகேந்திரர் இளம் பிராயத்தில் சமண மதத்தில் ஈடுபட்டிருந்து பிற்காலத்தில் சிவபக்தி செல்வரான பிறகு எந்த மதத்தையும் துவேஷிக்காதவராய் தமது சாம்ராஜ்யத்திலிருந்து சைவர், வைஷ்ணவர், பௌத்தர், சமணர், சாக்தர் ஆகிய சகல மதத்தினரையும் தர்மம் தவறாமல் பரிபாலித்து வந்ததனால் குணபரர் என்ற சிறப்பு பெயரும் அவருக்கு ஏற்பட்டது. திருவதிகை ஸ்தலத்தில் அவருடைய கொடையினால் கட்டப்பெற்ற சிவாலயத்திற்கு குணபரேஸ்வரம் என்று பெயர். மகேந்திர சக்கரவர்த்திக்கு முற்பட்ட சுமார் முன்னூறு வருஷ காலத்தில் வடநாட்டில் இருந்து பண்டிதர்களும் கவிகளும் சமண முனிவர்களும் புத்த பிஷுக்களும் இடைவிடாமல் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து காஞ்சி நகரில் வித்யா பீடங்களை ஏற்படுத்தி வந்தனர். இந்த காரணத்தினால் நமது வரலாறு நிகழ்ந்த காலத்தில் தமிழகத்தில் சமஸ்கிருதமும் பிராகிருதமும் மிகவும் பிரபலமடைந்திருந்தது. செந்தமிழ் மொழியின் சிறப்பை ஓரளவு மங்கச் செய்திருந்தன அவை என்பதையும் நேயர்கள் தெரிந்து கொள்ளுதல் அவசியம். திருநாவுக்கரசர் முதலிய சைவ நாயன்மார்களும் பொய்கையார் முதலிய வைஷ்ணவ ஆழ்வார்களும் பக்தி சுவை கொட்டும் பாடல்களை பொழிந்து தெய்வ தமிழ் மொழியை மீண்டும் சிம்மாசனம் ஏறச் செய்த மகோன்னத காலம் தமிழகத்தில் அப்போதுதான் ஆரம்பமானது. எனவே மகேந்திர சக்கரவர்த்தியின் பட்டங்கள் பெரும்பாலும் வடமொழியில் இருப்பதன் காரணம் நாம் ஊகித்து அறிந்து கொள்ளலாம். மகாராஜாதி ராஜா, பூமண்டலபதி, திரிபுவன சக்கரவர்த்தி, மத்தவிலாச விசித்திர சித்த சங்கீர்ண ஜாதி பிரகரண சித்திரகார புலி குணபரரான மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தியை இத்தனை நேரம் ஆயனர் வீட்டு வாசலிலேயே நிறுத்தி வைத்து விட்டோம். அந்த விதம் அந்த மன்னர் பெருமானை நிறுத்தி வைத்து விட்ட போதும் ஆயன சிற்பி அவரை வரவேற்று உபசரிப்பதில் சிறிதும் காலம் தாழ்த்தி விடவில்லை. சக்கரவர்த்தியின் வருகையை அறிந்த அவர் பேரிகை ஒலி வெகு தூரத்தில் கேட்டபோதே பரபரப்புடன் வீட்டு வாசலுக்கு வந்து அவரை வரவேற்க ஆயத்தமானார். குதிரையிலிருந்து இறங்கும் பொழுதே சக்கரவர்த்தி பெருமாள், ஆயனரே, அன்று இரவு சுகமாக வந்து சேர்ந்தீர்களா? சிவகாமி சௌக்கியமா என்று கேட்டுக்கொண்டே இறங்கினார். ஆயனர் முன்னால் ஒரு அடியை எடுத்துச் சென்று கும்பிட்டுவிட்டு, ஆம், சுகமாக வந்து சேர்ந்தோம். குழந்தைதான் மூன்று நாளாக அவ்வளவு சௌக்கியமில்லாமல் இருக்காள் என்பது போல். மகேந்திர பல்லவர், அப்படியா, இப்போது எப்படி இருக்கிறாள் என்று கேட்டார். இன்று பரவாயில்லை என்றார் ஆயனர். எல்லோரும் வீட்டுக்குள் சென்றனர். சக்கரவர்த்தி வரும் சமயங்களில் அமர்வதற்காகவே ஆயனர் ஒரு அழகிய சிம்மாசனத்தை அமைத்திருந்தார். அதில் மகேந்திரர் அமர்ந்ததும் ஆயனர் சிவகாமிக்கு சமிக்கை செய்ய அவள் அருகில் நெருங்கி வந்து சக்கரவர்த்திக்கு அவருக்கு நமஸ்காரம் செய்தாள்.
அப்பொழுது ஆயனர், பெருமானே, அரங்கேற்றம் நடுவில் தடைப்பட்ட காரணத்தால் குழந்தை உற்சாகத்தை இழந்திருக்கிறாள். அவளுடைய சைக்கிய குறைவிற்கும் அதுதான் காரணம். ரசிக சிரோமணியான தாங்கள்தான் அவளுக்கு ஆசி கூறி உற்சாகப்படுத்த வேண்டும் என்றார். ஆயனரே, உமது குமாரி அன்றைக்கு நான் நடனம் ஆடியதாகவே எனக்கு தோன்றவில்லை. நடனக் கலையே ஒரு உருவம் எடுத்து வந்து ஆடியதாகவே தோன்றியது என்றார் மகேந்திரர். சங்கீர்ண ஜாதி தாளத்தை உபயோகப்படுத்தி ஒரு ஆட்டம் கற்பித்திருந்தேன். அதைத்தான் ஆட முடியாமல் போய்விட்டது என்று ஆயனர் ஏமாற்றமான குரலில் கூறினார். ஆம், இன்னும் என்னமென்னமோ வித்திரைகள் வரப்போகின்றன என்று எனக்கு தெரிந்துதானே இருந்தது. நடுவில் எழுந்து போக நேர்ந்ததில் எனக்கு ஏற்பட்ட வருத்தத்தை சொல்லி முடியாது. அவ்வளவு முக்கியமான செய்தியாக இல்லாவிட்டால் போயிருக்க மாட்டேன் என்றார் சக்கரவர்த்தி. நானும் கேள்விப்பட்டேன் பிரபு, நம் ராஜ்யத்துக்குள்ளே அந்நியர்கள் படையெடுத்து வந்திருக்கிறார்களாமே. என்ன தைரியம், என்ன துணிச்சல் அவர்களுக்கு! ஆயனர் உண்மையான ஆத்திரத்துடன் கூறினார். அந்த துணிச்சலுக்கு தகுந்த தண்டனையை அவர்கள் அடைவர் ஆயனரே. பல வருஷ காலமாக பல்லவ சாம்ராஜ்யத்துக்குள் பகைவர்கள் படை நுழைந்ததே இல்லை. நான் போர்க்களத்தை கண்ணால் காண வேண்டும் என்பதற்காக என் தந்தை என்னை இலங்கையில் நடந்த போருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் நரசிம்மனுக்கோ இங்கேயே போர்க்களத்தை பார்க்கும்படியாக பாக்கியம் நேரிட்டிருக்கிறது. வாதாபி அரசன் புலிகேசி பெரும் படைகளை திரட்டி கொண்டு படையெடுத்து வருகிறான். நாமும் பெரும் பலம் திரட்டி கடும் போர் செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லுகின்றேன். நமது ராஜ்யத்தில் சளுக்கியர் படையெடுத்ததனால் எனக்கு உண்டாகும் கோபத்தை காட்டிலும் அதனால் சிவகாமியின் அரங்கேற்றம் தடைப்பட்டதுதான் அதிக கோபத்தை உண்டாக்குகிறது. இந்த குற்றத்துக்கு தகுந்த தண்டனையை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்றார். இதை கேட்ட ஆயனர் பெருமையினால் பூரித்தவரார் அருகில் தலைகுனிந்த வண்ணம் நின்ற சிவகாமியை அருமையுடன் நோக்கினார். சக்கரவர்த்தி மேலும், அரங்கேற்றத்தன்று நான் என்னவெல்லாமோ திட்டம் போட்டிருந்தேன். அதெல்லாம் ஒன்றுமே முடியாமல் போய்விட்டது. சபையில் செய்திருக்க வேண்டிய சன்மானத்தை இப்போதாவது செய்யலாம் என்றுதான் உத்தேசித்திருக்கின்றேன். அதற்கு ஆட்சேபனை ஒன்றுமில்லையே. இவ்விதம் சொல்லிக்கொண்டே சக்கரவர்த்தி தம் கையில் இருந்த ரத்தன பேழையிலிருந்து அழகான இரட்டை வட முத்து மாலையை எடுத்தார். அப்பொழுது ஆயனர், பெருமாளே, தங்கள் திருக்கரத்தினால் கொடுக்கும்போது எங்கே கொடுத்தால் என்ன? சிவகாமி, உன் பாக்கியமே பாக்கியம். இந்த பரத கண்டத்திற்குள்ளே சகல கலைகளின் நுட்பங்களையும் நன்கு உணர்ந்தவரான விசித்திர சித்தர் மகாபிரபு உன் கலைத்திறமையை மெச்சி உனக்கு சன்மானம் அளிக்கப் போகிறார் என்று கூறி சமிக்கை செய்யவும் சிவகாமி முன்னால் வந்து சக்கரவர்த்தியை பணிவுடன் வணங்கி கரங்களை நீட்டினாள். மகேந்திரர் முத்துமாலையை எடுத்து சிவகாமியிடம் நீட்டி கரங்களில் வைத்த பொழுது, அடடா, இதென்ன மீண்டும் அபசகுணம்! மாலை அவள் கைகளில் இருந்து நழுவி கீழே தரையில் விழுந்து விட்டது.
ஆயனரின் முகம் சட்டென்று சுருங்கியது. மகேந்திர பல்லவருடைய திட சித்தம் கூட சிறிது கலங்கிவிட்டது. அவருடைய புருவங்களின் நெருப்பிலிருந்து அது தெரிந்தது. சிவகாமியின் மனதிலும் ஏதோ துணுக்கம் ஏற்பட்டிருக்குமோ என்னவோ, நமக்கு தெரியாது. ஆனால் அடுத்த கணம் அவளுடைய முகம் மலர்ந்ததை பார்த்தால் அவளுடைய உள்ளமும் மலர்ந்துதான் இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக தெரிந்தது. கீழே விழுந்த முத்துமாலையை அந்த கணத்திலேயே குமார சக்கரவர்த்தி சட்டென்று குனிந்து எடுத்தார். எடுத்த மாலையை சிவகாமியின் நீட்டிய கரங்களில் அவள் அவர் வைக்க அதை ஆர்வத்துடன் வாங்கி கண்களில் ஒத்திக்கொண்டு கழுத்திலும் அணிந்து கொண்டாள் சிவகாமி. அந்த முத்துமாலை பரிசை குமார சக்கரவர்த்தியின் கையினால் பெற்றுக்கொள்ள நேர்ந்தது பற்றி சிவகாமியின் உள்ளத்தில் பொங்கிய உவகை முகத்திலும் பிரதிபலித்தது. அது இயல்புதானே. Thanks for வாட்சிங். Please subscribe.